விடுமுறைக்காக சொந்த ஊர் சென்ற மக்கள் சென்னை திரும்பிய நிலையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய பேருந்து இல்லாமல் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்த கள தகவல்களோடு நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் ஜெயிலானி. ஜெயிலானி, வணக்கம். விடுமுறை முடிந்து சென்னை திரும்பிய பயணிகள் பேருந்துகள் இல்லாமல் பெருமளவு பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பயணிகளுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கு? இது தொடர்பாக போக்குவரத்து துறை என்ன நடவடிக்கைகளை தற்போது மேற்கொண்டுள்ளது? விவரங்கள்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு சொந்த ஊர்களுக்கு சென்ற பயணிகள் இன்று சென்னை திரும்பியிருக்கின்றனர். அதே போன்று முகூர்த்த நாளாக இருந்ததன் காரணமாக தென் மாவட்டங்களில் நடந்த சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்னையைச் சேர்ந்த பல மக்களும் பயணித்திருந்தனர். இந்த நிலையில் சென்னையைச் சேர்ந்த மக்கள், சென்னையில் பயணிக்கக்கூடிய, அதாவது பணியாற்றக்கூடிய மக்கள், பள்ளி கல்லூரியில் பயணிக்கக்கூடிய மக்கள் என பலர் தற்போது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சூழத் தொடங்கியிருக்கின்றனர். இதனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முழுவதுமாகவே மக்கள் வெள்ளம் என்பது காணப்படுகிறது. கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பல குடும்பங்கள் உரிய பேருந்து வசதிகள் இல்லாமல் இங்கே காத்திருக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. மாநகர பேருந்துகள் என்பது குறைவாக இயக்கப்படுவதன் காரணமாக இயக்கக்கூடிய பேருந்துகளும் கூட்ட நெரிசல் என்பது அதிகமாக இருப்பதன் காரணமாக பலர் தனியார் வாகனங்களை நோக்கி அதில் பயணிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் உரிய வசதி என்பது செய்து தரப்படாத காரணத்தினால் அவர்கள் கடுமையான சிரமம் அடைந்து வருகின்றனர். தற்போது ஒரு மூதாட்டி இருக்கிறார்கள், அவர்களிடம் நாம் நேரடியாகவே கேட்கலாம். அம்மா சொல்லுங்கம்மா, எவ்வளவு தூரம் நடந்து வந்தீங்க, எவ்வளவு சிரமமா இருக்கு, எவ்வளவு நேரம் ஆச்சு, பஸ் எதுவும் இருக்கா உங்களுக்கு?
வந்து ஒரு மணி நேரம் கூட ஆயிட்டு ஐயா, இன்னும் பஸ் வரல, ஒன்றும் வரல. இன்னும் இப்படி சுற்றி எப்படி ஐயா போக முடியும்? எவ்வளோ கஷ்டம் தானே. வயசான ஆட்களுக்கெல்லாம் ஒரு பதில் வேற மாதிரியாவது வச்சுக்கணும். ஒன்றும் கிடையாது. இப்படி உட்கார்ந்து இல்லைன்னு அப்பவுமே ஆறு மணிக்கு வீட்டுக்கு போயிடுவோம் எல்லாருமே. அங்கே தாம்பரத்தில் இறங்குனா குரம்பட்டை, இந்த பல்லாபுரம் இந்த பக்கம் இறங்குனா அங்கே போயிடுவோம் ஐயா, அங்கே போயிடுவோம். இப்போ போகலை. இப்போ இங்கே நமக்கு கிடைக்கல பஸ். ஒரு வயசான ஆட்கள்லாம் என்ன செய்யும் சொல்லுங்க பாப்பா. இந்த மாதிரி இது பண்ணால் அதுக்கு ஒரு வழி பண்ண அல்ல. இந்த வண்டி இங்கே வந்து நின்றுட்டு அங்கேயாவது கொண்டு விடுறதுக்கு பண்ணணும், அதுவும் கிடையாது. இப்போ என்ன செய்ய முடியும் சொல்லு பாப்பா. இதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு எல்லா இடத்துக்கும் ஆறாயிரம் கொடுத்தாங்களே, எங்கள் ஊர் மூணு ஊருக்கு கொடுக்கல ஐயா. ஏன் எதுக்கு? நாங்களும் மூணு நாள் வெளியே வராம தான் இருந்தோம். வீட்டுக்குள்ளேருந்து மழை தண்ணியில் வெளியே வராமல் வீட்டில் தான் இருந்தோம். ஒருத்தருக்கானாக்கா யாரும் வாங்கலை. ஆயிரம் ரூபா வேண்டாம் எங்களுக்கு, அந்த காசு வேண்டான்ட்டோம்.
பல கோடி ரூபாய் செலவு செஞ்சுதான் நாங்க வந்து இந்த இது போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, இந்த இது போட்டிருக்கோம், நீங்க எல்லாம் வந்து போறதுக்கு மின்சார வண்டி செஞ்சிருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆ
மின்சார வண்டிலாம் இருந்துச்சா? நீங்க வெளியே
மின்சாரம் ஒரு வண்டியால கிடையாது, நாலுன்னு என்ன நான் கேட்டேன், ஏதோ இலவச வண்டி விட்டுருக்குன்னாலும் அல்ல போகலான்னு கேட்டால் அங்கே வண்டி ஒன்றும் இல்லை. நின்று பார்த்துட்டு தான் நாங்கள் எங்கள் பாட்டுங்க வெளியே வெளியே வரோம். என்ன அந்த ஃபஸ்ட்டு அங்கே இறங்குன இடத்துலேருந்து இவ்வளோ தூரம் என்ன திருப்பி போகணுமாம்மா? அதான் சரி, என்னால் போக முடியாது ஐயா, எனக்கு ஏதோ வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன் கேட்டு. ஆனால் பரப்பிட்டா போல ஐயா, போயிட்டு வரேன்.
நாம் நேரடியாகவே கேட்டோம். இங்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து, அரசு விரைவு பேருந்து நிலையத்திலிருந்து மாநகர பேருந்துகளை இணைக்கக்கூடிய அந்த பேருந்து வசதிகள் என்பது முறையாக செய்து தரப்படாத காரணத்தினால் தற்போது மூத்த குடிமக்கள் என பலர் குழந்தைகளை வைத்துக் கொண்டு குடும்பம் குடும்பமாக இங்கு நடந்து வரக்கூடிய நிலையே காணப்படுகிறது. இதனால் அதிகமான மக்கள் தற்போது தங்களுக்கு உரிய வாகனங்கள் கிடைக்காமல் தனியார் வாகனங்களை அணுகி அதில் பயணிக்கக்கூடிய நிலை என்பதும் காணப்பட்டு வருகிறது. இதனால் அவர்களுக்கு பணிக்கு செல்ல முடியாமல் கடும் தாமதமும் ஏற்படுகிறது. உரிய நேரத்திற்கு பணிக்கும் செல்ல முடியவில்லை, தங்கள் திட்டமிட்டபடி இந்த நாளை செயல்படுத்த முடியவில்லை என்பது போன்று தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வருகின்றனர். தற்போது நாம் நேரடியாகவே இங்கு இருக்கக்கூடியவர்களிடம் கேட்கலாம். அம்மா சொல்லுங்கம்மா, எவ்வளவு நேரமா நிக்கிறீங்க? நீங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? எங்க இருந்து வந்தீங்க? நாம் பார்க்கலாம், பல குடும்பத்தினர் இந்த பகுதிகளில் பல நேரம் பல மணி நேரமாக பேருந்திற்காக காத்திருக்கக்கூடிய நிலையே காணப்படுகிறது. இந்த காட்சிகளே நாம் நேரடியாக நமது ஒளிப்பதிவாளர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது மாநகர பேருந்துகளுக்குள்ளாக சென்று அங்கு உரிய பேருந்து வசதிகள் இல்லை என்பதன் காரணமாக தற்போது தனியார் பேருந்து, ஆட்டோ உள்ளிட்ட சேவைகளை நாடி பொதுமக்கள் அதிகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் நேரடியாகவே பார்க்கலாம் இந்த காட்சிகளை. அதாவது மாநகர பேருந்துகள் உள்ளே செல்லவர்கள் அங்கிருந்து வெளியே நடந்து வந்து வெளியேவே காத்திருக்கக்கூடிய நிலை என்பதும் காணப்படுகிறது. இந்த நிலையில் அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் எண்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் பேருந்து நிலையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உரிய முன்னேற்பாடு பணிகள் என்பது செய்து தரப்படவில்லை. நேற்றைய தினம் அமைச்சர் உரிய பேருந்து வசதிகள், அதாவது சென்னை சென்னையிலிருந்து வெளி மாநிலங்கள், அதாவது வெளி மாவட்டங்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு உரிய பேருந்துகள் இல்லை என பொதுமக்கள் கடந்த இரண்டு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நேற்றைய செய்தியாளர்களை சந்தித்த நிலையில் தற்போது சென்னைக்கு திரும்ப வரக்கூடியவர்களுக்கு உரிய இணைப்பு பேருந்துகள் என்பது செய்யப்படும், கூடுதலான பேருந்துகள் இயக்கப்படும் என்பது போன்று தெரிவித்திருந்தனர். ஆனாலும் இன்றையும் அதே நிலையே நீடிக்கிறது. பலர் தங்களது சொந்த ஊர்களுக்கு, சொந்த இடங்களுக்கு, சென்னையில் உட்புறங்களுக்கு செல்வதற்கான இணைப்பு பேருந்துகள் இல்லாமல் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஆமணி பேருந்துகள் ஜிஎஸ்டி ரோடில் இருக்கக்கூடிய அந்த சாலையில் எதிர்ப்புறமாக இருக்கக்கூடிய சாலைகளில் இறக்கி விடுவதன் காரணமாக அந்த சாலைகளில் இருந்து இந்த மாநகர பேருந்துகளுக்கு வரக்கூடிய அந்த சாலைகளை கடக்க முடியாமல் நெடுஞ்சாலையில் கடுமையான சிரமங்களை சந்தித்து வருகின்றன. எனவே உடனடியாக அவர்களுக்கு உரிய பேருந்து வசதிகளை செய்து தரப்பட வேண்டும் என்பதே பொதுமக்கள் அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.
விடுமுறை முடிந்து சென்னை திரும்பிய பல்வேறு மக்கள் மாநகர பேருந்துகள் இல்லாமல் தவித்து வருகிறார்கள். கள தகவல்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.